மோடி குறித்து உக்ரைன் பெண் எம்பி சொன்ன ஒற்றை வார்த்தை, இப்ப தெரியுதா விஷயம்? மோடிதான் கிங். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி russia Ukraine இடையே தொடங்கிய போர் தொடர்ந்து வருகிறது. உலக நாடுகள் சமாதானம் செய்ய முயன்றும் இந்த போர் இன்னும் முடிவுக்கு வரவே இல்லை. இருப்பினும் போர் சூழலுக்கு மத்தியில் உக்ரைனில் கல்வி பயிலும் இந்திய மாணவர்களை ஆபரேஷன் கங்கா திட்டத்தின் மூலம் மீட்டு நாட்டிற்கு கொண்டு வந்தார் பிரதமர் மோடி. இந்த நிலையில் இரு நாடுகளுக்கு சமாதான பாலமாக பாரத நாட்டின் பிரதமர் மோடி மாற இருக்கிறார். இதன் தொடக்கமாக கடந்த ஜூலை மாதம் இரண்டு நாள் பயணமாக russia சென்ற பிரதமர் ரஷ்ய அதிபர் Vladimir Putin ஐ சந்தித்து போர் நிறுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தினார். இந்த நிலையில் பிரதமர் மோடி அரசுமுறை பயணமாக போலந்து மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு புறப்பட்டுச் சென்றார். முதலாவதாக போலந்தை சென்றடைந்தார். இதன் மூலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் அன்றைய பிரதமர் மொரார்ஜி தேசாய்க்கு பிறகு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து போலந்து நாட்டுக்கு சென்ற பிரதமர் என்ற பெருமையை மோடி நேற்று பெற்றார். இதன் பிறகு போர் சூழல் மிக்க உக்ரைனுக்கு நெஞ்சில் தீரத்துடனும் மனிதாபிமானத்தால் உருவான ஈரத்துடனும் புறப்பட்டுச் சென்றிருக்கிறார். ரஷ்யாவிலிருந்து பிரிந்த உக்ரைன் தனி நாடாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு உருவானது. அன்று முதல் இன்று வரை இந்திய பிரதமர்கள் யாருமே அந்த நாட்டிற்கு செல்லவே இல்லை. மேலும் போர்க்காலத்தில் மோடி செல்வதுதான் அவரது தைரியமான ஆளுமைக்கு சாட்சியாக விளங்க இருக்கிறது. ஆனால் இந்த பயணத்தை அவர் விமானத்தில் மேற்கொள்ளாமல் railforce one என்ற ரயிலில் செல்கிறார். போர்ச்சூழலில் இந்த ரயில் பயணம்தான் சரியானது என்று கருதப்படுகிறது. அமெரிக்க அதிபர் கூட காதும் காதும் வைத்த மாதிரி இந்த ரயிலில் தான் பயணம் செய்தார். ஆனால் நம்முடைய பிரதமரோ பேட்ட பராக் என்பது போல் அறிவித்துவிட்டு செல்கிறார். இந்த ரயில் பயணம் உக்ரைனுக்கு சென்று வர கிட்டத்தட்ட குறைந்தது இருபது மணி நேரம் எடுத்துக் கொள்கிறது. ஆகையால் அனைத்து சர்வதேச நாடுகளும் பிரதமரின் பயணத்தை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. முக்கியமாக உக்ரைன் சென்ற அதிபர் Zelenskiயிடம் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார் மோடி. அதனால் உக்ரைன் russia இடையிலான அமைதி நிலைமை திரும்புவதற்கு இந்த நிகழ்வு முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடியின் உக்ரைன் வருகை குறித்து அந்நாட்டு எம்பி யூலியா லைமென்கோ கூறுகையில், narendramodi ஒரு சர்வதேச வல்லமை படைத்த நபர். குளோபல் சவுத் நாடுகளின் முகமே அவர்தான். போரை நிறுத்தச் சொல்லி ரஷ்ய அதிபர் புதினை பிரதமர் மோடியால் மனம் மாற்ற முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். இந்த எம்பியின் கருத்து என்பது அவரது கருத்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இரு நாட்டு அப்பாவி மக்களின் கருத்தாகவும் இருக்கிறது. குண்டுகளுக்கு பலியாகும் அப்பாவி பொதுமக்களுக்காக நம் நாட்டு பிரதமர் எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிந்து இறங்கியிருப்பது இந்தியர்களை உலக அரங்கில் பெருமையடையச் செய்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.